வணக்கம். தட்டுவான்கொட்டியை சேர்ந்த சண்முகலிங்கம் திலீபன் என்பவர் பல சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த நபர் ஐஸ் மற்றும் தூள் போன்ற போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுவதோடு சொந்தமாக டிப்பர் ஒன்றினை வைத்து கள்ளமண் கடத்தலில் ஈடுபடுகின்றார் என்று தெரிய வந்துள்ளது. இவர் இளைஞர்களுக்கு ஐஸ் போதைப் பொருளை கொடுத்து இளைய சமுதாயத்தை சீரழித்து வருகின்றார். அது மட்டுமன்றி தட்டுவான்கொட்டியில் இவரது முறையற்ற செயற்பாடுகளால் அங்கிருக்கும் கோயிலுக்குள் செல்ல அனுமதிப்பதில்லை என்றும் கூறப்படுகின்றது. குறித்த நபருக்கு கச்சாய் பகுதியில் பெண்ணொருவருடன் முறையற்ற உறவில் இருந்து 12 வயதில் ஒரு மகள் இருப்பதாகவும் தட்டுவான்குட்டியில் திருமணம் செய்து 3 பிள்ளைகள் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நபர் ஐஸ் போதைப் பொருள் வழக்கில் 9 மாதங்கள் சிறையில் இருந்ததாகவும் இதற்கு முன்பு சிவபுர பாதாள குழுவுடன் சேர்ந்து 16 வயது மாணவி ஒருவரை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் 6 மாதங்கள் சிறையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே உயரதிகாரிகள் குறித்த நபரை உடனடியாக கைது செய்து விசாரணை மேற்கொள்வதோடு தகுந்த தண்டனை வழங்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.